அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முருகனை பற்றி கொஞ்சம் எழுதணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை எழுதியிருக்கேன். முருகா, சண்முகா, வடிவேலா, ஆறுமுகநாதா, சண்முகநாதா, குன்றக்குடி குமரா, குன்றத்தூர் முருகா, குமரக்குன்ற முருகா, செந்தூர் ஆண்டவா, திருமுருகன் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். முருகா முத்துக்குமரா, உன்னை துதிக்க உருகாதோ மனம், பெருகாதோ வளம், அருள் தரும் திருவுருவே ஆனைமுக சோதரா, அனுதினம் உனைப்பாட வரம் அருள்வாய் குகனே. கனி வேண்டி உலகை வலம் வந்தாய், சோகம் அதில் சூழ்ந்ததால் ஆண்டிக்கோலம் தரித்து மலை மீது அமர்ந்தாய். வள்ளி மணவாளா, உன்னை எண்ணி எண்ணி வணங்குகிறோம். சிந்தையில் குடியிருக்கும் சிவபாலா, உன் மலரடி தொழுவதே எங்கள் திருநாளாம், இன்பம் தரும் நன்னாளாம். மனம் முடிக்க அண்ணனை தொழ கணப்பொழுதில் கண்முன் வந்தாரே, கருணை மழை பொழிந்தாரே. அழகு என்று சொன்னாலே நீதானே முருகா, உன் அருள் இல்லாமல் பொருளும் இல்லை, புகழும் இல்லை. அற்புத கீர்த்தி வேண்டும் வேண்டும் போதும், ஆனந்த வாழ்க்கை வேண்டும் போதும், வளம் நலம் வாழ்வில் சேர வேண்டும் போதும், ஆறுமுகன் அடித்தொழ அத்தனையும் கிடைத்துவிடும். கதையில்லை, கற்பனை இல்லை, கண்ட உண்மை. அப்பனுக்கே விளக்கம் சொன்ன ஆசான் நீ, எப்பகையும் எதிர்கொண்டு வெல்வாய் நீ. அறுபடை வீடுகள் அற்புதமாய் காட்சி தருகிறது. அழகன் முருகனின் ஆற்றல் விளங்குகிறது. சரவணபவ எனும்போது சகல சௌபாகியங்களும் தடையின்றி கிடைக்கப்பெறும். அழகு என்று சொன்னாலே முருகன் என்று அறநெறி கூறுவதுண்டு, தலைமுறைகள் போற்றுவதுண்டு. அதை நினைத்தால் மனம் இனிக்கும். கந்தன் என்று சொன்னால் கவலை தீரும். தன்னால் வரும் தடைகள் யாவையும் முன்னின்று வேல் தடுக்கும். சிவபார்வதியின் செல்லப்பிள்ளையே, புவனம் முழுதும் ஆட்சி செய்யும் புண்ணிய மூர்த்தியே, நின் பதமலர் பணிகின்றோம், பரிவுடன் என்னை காப்பாய். கந்தசஷ்டி கவசம் படிக்க படிக்க கஷ்டகாலம் ஓடிவிடும், ராஜயோகம் கூடி வரும். ஈராறு விழிகள் கொண்டவனே, ஈசனின் மைந்தனே, பணிவுடன் வேண்டுகிறோம் பாலசுப்பிரமணியனே, அருள் தந்து பொருள் தந்து புகழ் தந்து எமை காப்பாய். சூரனை வென்ற சுப்பிரமணிய தேவனே, உன் பெயர் சொல்லும்போது தேனாய் பாகாய் இனிக்கின்றதே. கடலோரம் காட்சி தரும் செந்தில் குமரா, விழியோரம் வழிகிறதே, மனமுருகி கவிபாட வைக்கிறதே. வேல் உண்டு வல்வினைகள் நீங்க, மயில் உண்டு நல்வழி காட்ட, கோயில் காண வருகின்றோம், போற்றி பாடல் பாடுகின்றோம். காவடிகள் ஆடி வருது, உன் காலடியை தேடி வருது. கூடி வரும் பக்தர் கூட்டம் ஆர்ப்பரித்து ஓடி வருது. அரோகரா அரோகரா பாடி வருது. ஆறுமுக தேவனே அனுதினமும் எமை காப்பாய். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். வீரம் தந்து வெற்றி தந்து வேட்கை தணிவிப்பான். திருமுருகன் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். நன்றி, வணக்கம்.